வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கிறோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். உங்களுக்கு முழு வீடியோ பார்க்கும்போது தான் உங்களுக்கு மு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று தென்னை மரங்களில் கிடைக்கக்கூடிய அந்த குருத்தானது இந்த நோய் நோய் தாக்கப்பட்டு குருத்தானது இடையிலே ஒடிஞ்சு விழுந்துடும். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், தென்னங்குருத்தானது இந்த பூச்சி தாக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த குருத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மரத்தில் குருத்து மட்டை ரெண்டுமே குருத்தானது நோய் தாக்கப்பட்டு ஒடிந்து விழுந்து விட்டது. இது ப இந்த குருத்து மட்டையானது இந்த குருத்து மட்டையிலிருந்து வார்கோல் செய்யலாம். துடைப்பான் அந்த ஈக்கியிலிருந்து வார்கோல் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விரியல் தட்டி, விரியல் தட்டியானது இதில் செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு கிடக்கும். அந்த விரியல் தட்டியானது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குருத்து மட்டையானது ரெண்டாக பிளந்து எடுத்துக்கிறோம். ரெண்டு பகுதியெல்லாம் எடுத்துக்கலாம். ரெண்டு பாகங்களாக எடுத்தாச்சு. சரி சமமாக வச்சுக்கிறோம். ஒரு அடி கேப்பில் தேவையான இடைவெளியில் வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உடைதல் ஒரு பகுதி, ஒரு ஓலையானது மேல் பக்கமும் ஒரு ஓலையானது கீழ்ப்பக்கமும் வச்சு ஒரு ஓலையானது கீழ்ப்பக்கம், அடுத்த ஓலையானது மேல் பக்கம் வரும்.
இதேபோல் அடுத்த பக்கம் இதோட முழு வீடியோவும் இதை முடிந்த பிறகு பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது ஓலையானது ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஓலையானது மேலே, அடுத்தது கீழே, கடைசி வரை நம்ம கொண்டு செல்லணும். இது முனைப்பகுதியானது கொஞ்சம் போக போக ஓலை நீளத்துக்கு தகுந்தபடி நம்ம குறுக்கிக்கணும். அந்த இந்த சைடு பார்த்திங்கன்னா அதேபோல் கேப் இல்லாமல் கொஞ்சம் இந்த பகுதியை கொஞ்சம் நெருக்கி கொள்ள வேண்டும். ஓலை மாறி மாறி கடைசி வரலையும் வரணும். ஓலை தேவையான அளவு வந்துச்சு, அதனால நம்ம கொஞ்சம் குறுக்கிடுறோம் அந்த பகுதியை. இந்த கேப் இருக்கும், அந்த கேப்பையும் கையோட கொஞ்சம் நெருக்கி கொள்ள வேண்டும். காய காய ஹோல்ஸு தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் கையாலேயே கொஞ்சம் நெருக்கி விட்டுக்கணும். பின்ன உள்ளே முடையும் போது நெருக்கி விடணும்.
அப்போ தான் அந்த ஓலை காய்ஞ்சாலும் உங்களுக்கு கேப் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த தட்டியானது பார்த்திங்கன்னா போட்டு உக்காந்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா விதை பண்டங்கள் காய வச்சுக்கலாம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஓலை இந்த பின்னிய தென்னை தட்டியில் தான் வச்சுருப்பாங்க, காய வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் சாத்தி வச்சுருப்பாங்க கூரை வீடெல்லாம். மழைக்காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தட்டி வச்சு அடைச்சிருப்பாங்க வாசலில். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தட்டியானது ஒரு முடிஞ்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் உள்ள ஓலையெல்லாம் அப்படியே பின்னிடுறோம். ஒரு மூணு ஓலை ரெண்டு ஓலை வச்சு அப்படியே பின்னிட்டு போக வேண்டியதுதான். மூணு ஓலை எடுத்துக்கிறோம். அடுத்த மூணு ஓலை பார்த்திங்கன்னா அடுத்தது சேர்த்துக்க வேண்டியதுதான் ஒரு ஓலையை. இதை முறுக்கிட்டோம்னா இந்த ஓலையானது பிரியாமல் இருக்கும். அந்த பின்னப்பட்ட கீற்றானது ஒவ்வொரு ஓலை ஓலையுமே அப்படியே அடுத்தடுத்தது எடுத்து அப்படியே பின்ன வேண்டியதுதான். ஓலம் அதன் ஓலை முடிந்தோடனே அடுத்த ஓலையை எடுத்துக்கிறோம். இதை டைட்டாக பின்னணும், அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும். அந்த ஓலையானது பிரியாமல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்காக இருக்கும் அப்படியே.
தென்னை ஓலையிலிருந்து முடையப்பட்ட விரியல் தட்டி இப்போ முடஞ்சிட்டோம். முழுமையும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே முடஞ்சிட்டோம். ரெண்டு ஓரங்களையும் இந்த ஓலையை வந்து பின்னிக்கிறோம். அப்போ தான் இந்த ஓலையானது விரியாமல் இருக்கும். நல்லா ஈர்களாக பின்னிட்டோம். ரெண்டு சைடும் நீங்கள் பார்க்கலாம். இந்த தட்டியானது வத்தல், வடகம் ஒரு பேப்பர் போட்டு அப்படியே நம்ம காய வச்சுக்கலாம். தானியங்களை இதில் ஒரு பேப்பர் போட்டு காய வச்சுக்கலாம். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் அந்த தட்டி வச்சுருப்பாங்க. இப்போ காண முடியாது. பழங்காலில் பார்த்திங்கன்னா இந்த தட்டி வச்சு அடைச்சிருப்பாங்க. வா இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே. நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. யார் யார் வீட்டிலெல்லாம் இந்த தட்டியானது பயன்படுத்தியிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தென்னை மரத்தின் ஓலையின் பயன்பாட்டை பற்றி உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவின் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.